நிறைய பேர் நம்ம சேனலில் கால் பண்ணி லோ பட்ஜெட்டில் வீட்டு மனை வேணும், அதுவும் மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கணும், சுற்றிலும் வீடுகளுக்கும் பக்கத்தில் அனைத்து வசதிகளுமே இருக்கணும், ஆனால் விலை மட்டும் கம்மியாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. மெயின் ரோட் பக்கத்துலேயும் இருக்குது, சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் லோ பட்ஜெட்டில் பிரம்மாண்டமான வீட்டு மனைகள் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் சின்னப்பம்பட்டி டு ஜலகண்டபுரம் போகிற மெயின் ரோட்டில் காப்பரத்தம்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே அமைந்திருக்குங்க. நம்ம எம்கே அசோசியேட்ஸுடைய அடுத்த பிரம்மாண்டமான படைப்பு கிரீன் பார்க் ரெசிடென்சி. நடுத்தர மக்களும் வீட்டு மனை வாங்கி பயனடைகிற வகையில் லோ பட்ஜெட்டில் வீட்டு மனை கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொந்தமாக மனை வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் எல்லா விதமான பயன்பாட்டிற்குமே செட் ஆகக்கூடிய இடம். இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் ஓன் ஹவுஸ் ரெண்டுக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு அருமையான கேட்டட் கம்யூனிட்டி சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் அமைந்திருக்குங்க. நம்மளுடைய சைட்ஸ் பக்கத்திலேயே ஊராட்சி மன்ற அலுவலகம், bus stop, post office, government hospital இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளுமே நம்முடைய சைட்ஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸில் ரீச் பண்ணுற தூரத்தில் இருக்குது. நம்மளுடைய சைட்ஸினுடைய அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டிங்க. சிக்ஸ் ஃபீட் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. டென் மீட்டர் வைட் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே black top roads, road medium with லேண்ட்ஸ்கேப்பிங்கோடு பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் லைன் ஸ்ட்ரீட் லைட்ஸ், ஃபுல்லாகவே C C T V camera, complete security service, E B connection எல்லா பிளாட்ஸுக்கும், Mettur water connection, drainage facility. அது மட்டும் இல்லைங்க, பிரம்மாண்டமான சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளுடன் குறைந்த விலையில் வீட்டு மனை கொடுத்துட்ருக்காங்க. வீட்டு மனைகள் எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைத்திருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனையினுடைய அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுரடி, ஆயிரத்தி இரநூறு, தொள்ளாயிரம் சதுரடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்ஸ் அவைலபிள் இருக்குது. A block, B block, C block அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு அப்படின்றது ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பேங்க் லோன் வசதியும் இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் எலிஜிபிள் இருக்குங்க. நூறு சதவீதம் பேங்க் லோன் வசதி ஏற்படுத்தி தரப்படும். சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சின்னப்பம்பட்டியிலேருந்து நம்ம ஜலகண்டபுரம் போகிற வழியில் காப்பரத்தம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நடந்து போகிற தூரம் தாங்க. ஜஸ்ட் ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கு.
சுற்றிலுமே வீடுகளுக்கும் மத்தியில் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் அமைத்திருக்காங்க. குறைந்த வீட்டு மனைகளே இருக்குங்க. உடனடியாக நீங்கள் சைட் விசிட் நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே உங்கள் ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். Thank you.